அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோதிருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். சர்க்குரு பிற்பவம் பெறாது பொறாது பேதுரல் என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் அறியாத பொறியவர்க்கும் இழிந்த தொழிலவர்க்கும் அதிகரித்து துன்மார்க்க தரவு செய்யும் கொடியேன், குறியாத கொடும்பாவ சுசுமை சுமை சுமக்கும் திறத்தேன், கொல்லாமை என்பதை ஒரு குறிப்பாலும் குறியேன், செறியாத மனக்கடையேன், தீமையெல்லாம் உடையேன், சினத்தாலும் மதத்தாலும் செறிந்த புகழ் அணையேன், எரியாத புவியிடை நான் ஏன் பிறந்தேன், உந்தன் இதயம் அறியேன், மண்டில் இனித்த நடத்திரையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கொல்லாமை புறம். கொல்லானை புலான் மறுத்தானை எல்லா உயிரும் கை கைகூப்பி தொழும் என்பார் கடவுளார். அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை. கொல்லாமை இதை யாவும் கூறியது புறத்தை சார்ந்தது. அகம் தேக நஷ்டம் தீப விளக்கமும் என்ற தலைப்பில் தெளிவாக கூறுகிறார் சர்க்குரு. மேலும் அகவலில் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாவது வரியில் கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே. இந்த பூ உலகில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெண்ணுக்கு ஆணும் இயற்கை உறவு உண்டாகி உலகியலில் வம்ச விருத்தியாகிய இறைவன் படைப்பின் வண்ணம் உண்மை. சரி, படித்து முடித்து வேலைக்கு போய் சம்பாதித்து ஆணுக்கு ஒரு பெண்ணை வாழ்க்கை துணமாக்கி இல்வாழ்க்கையில் மக்கர் பேறு உண்டாகிறது.
ஒரு ஆணின் விந்து என்பது உயிர். இது பனிரெண்டு வயது தொடங்கி உணவு உண்ணும் வரை உற்பத்தி உண்டு. இந்த உற்பத்தியை, அதாவது விந்து எனும் ஒளியை குலைந்த குறித்த காலத்தன்றி மற்ற காலங்களில் ஞான அறிவால் தடுக்காது போகத்தில் ஈடுபட்டு உயிராகிய ஒளியை விரயம் செய்தால் இது கொலை, இது அகம். இதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? உயிர்கருணை செய்ய செய்ய உபகார சக்தி கூடி இறைவனின் அருளால் உயிர் பொருள் காப்பாற்றப்படணும். நாம் மேலேற மேலேற பரமபத பாம்பு தீண்டி கீழே இறங்குவது போல் நம் உயிர் பொருள் பல வழிகளில் வெளியேறி நம்மை மேலேற விடுவதில்லை. எவ்வளவு முறை தோற்றாலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரை நம்மை காப்பாற்றுவார். இந்த நம்பிக்கையை விடாது தினசரி ஜீவகாருண்யம் செய்து நாம் பாடுபடுவது நம் வேலை. நம்மை காப்பது நம் சர்க்குருநாதர் வேலை. இதற்காக வேண்டி நாம சாப்பாட்டை நிறுத்துவது, உடலை வருத்துவது இதெல்லாம் கூடாது. உயிர் பொருள் கூட கூட உணவு தானாக குறையும். இதற்கு ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம் கல்லாய மனத்தை கரை செய்து அது ஒழுக்கமாகி நமதுடைய ஜீவனாகிய உயிரில், அதாவது விருப்பு வெறுப்பு எற்ற என்கின்ற பேதமற்று அது ஒருமை உணர்வு வரும்பொழுது அது புருவமத்தில் தவமாகி நாம் பழக பழகாக இந்த கொல்லாமை என்பதை நாம் குறிக்கோளாக கொண்டு பயணிக்க வேண்டும். அப்படி பயணம் செய்யும்பொழுது ஸ்பீடு பிரேக் வந்தால் வரத்தான் செய்யும். அந்த தடையாவும் தவிர்த்து நம்மை தாங்கிக் கொள்வார் சர்க்குரு என்ற நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். சினத்தாலும் மதத்தாலும் செறிந்த புகழ் அடையேன். மேற்படி கூறிய காமம் ஒளி கூட கூட இருள் விலகும், கோபம் குறையும், அறியாமை விலக தான் யார், தலைவன் யார் என்கின்ற தேடல் அதிகமாகும். அப்போது கோ எனும் இறைவன் பா எனும் பகர வடிவ குழியில் இம் என்னும் மகர மெய்யான உடலில் உள்ளான் என்பதை அறிய ஆசைப்படும்போது மதம் ஆகாங் அகங்காரம் விலகும். விலகும்போது பொருள் நிலையாமை, உடல் நிலையாமை உணர்ந்து அதன் பாதுகாவலர் நாம் இந்த பொய்ப்பொருளை கொண்டு மெய்யான உடலுக்கு மெய்ப்பொருளான ஊதியம் தேட வேண்டும் என்கின்ற தெளிவு ஏற்படும் போது புதர்போல் மண்டியுள்ள காமமும் கோபமும் குடிகட்டு போய் கொடிய அகங்காரம் தூள் தூள் ஆகும்.
செரியாத மனக்கடையேன் தீமையெல்லாம் உடையேன். செரியாத அடக்கமில்லாத மனம். அடக்கமாக தினசரி உயிர்கருணை செய்ய செய்ய நல்வினை கூட கூட தீமையெல்லாம் நெருப்பிலிட்ட பஞ்சு போல் எரிந்து நன்மையே உண்டாகும். குறியாத கொடும் பாவ சுமை சுமக்கும் திறத்தேன். நூல் மரக்கோணலை சரி செய்யும். சான்றோர் கூறிய திருக்குறள், திருமந்திரம், திருவாசகம், திருவருட்பா வாசிக்க வாசிக்க மனக்கோணலை சரியாக்கும். நூல்களில் விதித்தன செய்தலாகிய அறம் கூறப்படும். நாம் அறம் செயல் புரிய மரச்செயல் யாவும் விலகி நமக்கு துன்பம், அதாவது பாவ மூட்டை சேராது. அதிகரித்து துன்மார்க்க தரவு செய்யும் கொடியேன். சுத்த சன்மார்க்க பெருநெறிகள் பத்தும் கொள்கையாக கடைசி வரை கொண்டு செயல்படும்போது இறைவனின் அருளை பெற ஜீவகாருண்யமே வழியாதலால் ஞான வழி என்பதும் சுத்த சன்மார்க்கம் என்பதும் ஜீவகாருண்ய ஒழுக்கமே என்று அறிய வேண்டும். இறைவனின் பரிபூர்ண அருளை பெற நமது செயல் யாவும் பிற உயிரின் துன்பமாகிய பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை முதலியவற்றை கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் நம் தரக்கு தக்கவாறு நீக்க நீக்க அஞ்ஞான வழியாகிய துன்மார்க்கம் அதிகமாகாமல் தீய வழியில் நாம் செல்லாமல் நாம் நல்லவர்களாய் மாறிவிடுவோம். அறியாத பொறியவர்க்கும் இழிந்த தொழிலவர்க்கும் நம்மிடம் உயிர்கருணையால் உள்ளொளி கூட கூட அறிவை அறிகின்ற பொறியாகிய மாறி சுவை, ஒளி, உரு, ஓசம், நாற்றம் எனும் ஐந்தின் வகை அறிந்து விதித்தன மட்டும் செய்து விளக்கினை ஒழித்து எரியாத புறத்தை நம்மை தள்ளாத பூமியில் நாம் பிறந்து சர்க்குரு கூறும் எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணி அனைத்தும் தரும் அருட்பெருஞ்சோதி என்கின்ற நிலையில் துன்பமில்லாத அருளியலில் பயணித்து மண்டில் நடத்தி இறையே பூரண ஆகாமாகிய பொதுவை அறிவேனோ என்பார். அதாவது இதயமாகிய புருவமத்தில் கரணமாகிய மனத்தை அகத்தே செலுத்தி புறத்தே ஜீவகாருண்யமாகிய சிறிய தயவு புரிய புரிய உபகார சக்தியால் பெரிய தயவாகி மண்டில் ந இனித்த நடத்து இறைவரை நாம் காணலாம், கழிக்கலாம், இன்புறலாம் என இப்பாடலிலே சர்க்குரு பதிவு செய்கின்றார்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலைமலாமும் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.